ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க always smile Kalai பேசுறேன். இவர் தான் என்னோட ஃப்ரெண்டு. வந்து பல ஆக்டருக்கு வந்து மெமிக்ரி பண்ண போறாங்க. வாங்க பார்க்கலாம் அப்படின்னு நடிக்கிறாரு, பேசுறாரு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்காக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவங்க தான், உங்க பேரு ஈஸ்வரி, இவங்க நேமு. இவங்க பேசுவாங்க இப்ப.
போயிட்டாங்க. நம்ம மைக்கு தேவையில்ல, லைக்கு தான் தேவை.
மைக்.
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஜேசிபி சார் பேசுறது எப்படி இருக்கும்?
சில ஃப்ரெண்டு லவ் மேட்ச் பிள்ளை ஒரு ஆப் சட்டக்குள்ள இருக்கும். ஓகே, செல்லமே இது தங்கமே. பா, என் பேர் மகாராஜா. கேட்க நடுவில் சலூன் நடு வச்சிருக்கேன். பத்தாயிரம் வரைக்கும் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். டோர் ஓப்பன் பண்ணி லாக் பண்ணி பழக்கமாக வைக்கும் பூந்தொட்டில் சாலை இருக்கும். ஓகேங்களா? டோர் ஓப்பன் பண்ணி செம்ம அழகாச்சு. என் சார் லட்சுமி சார், லட்சுமி என் பொண்ணு லட்சுமி சார். பா, சில ஃப்ரெண்டு லவ் மேட்ரு பிள்ளை டாப்பில் ஒரு ஆப் சட்டக்குள்ள இருக்கும். ஓகே.
ஆ சலோ லவ் you D சலம் தலை வச்சோம் சாமி. அப்பா இந்த சலம் இப்போ இந்த போலீஸ் நல்ல போலீஸா இருக்கான்ப்பா. இந்த போலீஸ் மட்டும் ஒன்றும் எல்லா பேரும் கொன்றுவேன். சலம் டி தலை லட்சம் சலம் லவ் you சலம் டி தலை லட்சம். ஆ நீ சொல்ல நீ சொல்ல தப்பு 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 தப்பு.
சார் நேயர்களுக்காக பாக்கியராஜ் சார்.
இங்க இருங்க. இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் பெண்கள் வீட்டில் இருக்கிறது எல்லாருமே இந்தான்னு முடிச்சிடல. அச்சச்சோ, அச்சா, கசமுசா கசமுசா, thank you.
Sir super star sir.
இங்க பாருங்க, இந்த ட்ரெய்லர் தான்ப்பா. பேர் பிச்சை பார்த்தது இல்ல, சும்மா பேரு கேட்ட விட்டு அதிருது இல்ல. கடை கிடைக்கிறது கிடைக்காது, கிடைக்காது கிடைக்காது. H H H H H H. இது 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 எப்படி இருக்கு? சும்மா உங்களுக்கு படம் ஜாரா இருக்குப்பா. இல்ல இண்டஸ்ட்ரி ஜெனரல் சார்.
அண்ணாத்தா எட்டண்ணா இருந்தா எட்டூரு ஏமாட்ட படம். அண்ணாமலை தங்கச்சிய நாய் கடிச்சிச்சுப்பா. நைனா
Sir Ulaganayagan sir.
எல்லாருக்கும் தெரியும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஆ, ஆ, ஆ. லாரி வர்றதுமா லாரி லாரிக்குள்ள வண்டி இருக்கா, வண்டி உள்ள வண்டி இருக்காமான்னு தெரியல. Light off, light off. Madam madam speaking. ஆ
Sir M G R sir.
அட்டான ஓப்புக்கு மக்கள் நான் சின்னப்பா சின்னப்பா சரி கேளா அப்பா அம்மா உச்சின்னு குணம் செய்யப்பாங்க உடுப்போம் எங்கடா அட்டா. கம்முன்னு இருக்க மாட்டேல. நான் பேசிட்டு யார் அறிவி கேட்டல. எஸ்கே எதையோ சொன்னாங்க. எஸ்கே கேர்ள்ஸ் மேல ஆல்வேஸ் ஸ்மைல் கேர்ள்ஸ். மக்களே நான் வரட்டுங்களா? அடிக்கடி ஒதுக்கி உத தமிழ்ல பிடிக்க வச்சு ஒண்ணுக்குடா.
அத்தா வந்தா சொல்லி ஒட்டா.
நாய் ஆனவனா சொன்னா எப்படி இருக்கும்?
இதே நாய் நல்ல ஒரு கொட்டாய் விட்டா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி வந்து கோழி கோழி சவுண்டு அந்த மாதிரிலாம் டோன் இருக்கு.
உண்மையாலுமே சேவல் கத்துன்னு.
இது மயில். ஆ thanks sir, thanks sir, thanks.
நல்ல சூப்பரா இருந்துச்சு தல. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ
ம். ம்.
அந்த மாதிரி போகலாம். நம்பர்
யார் ஏத்திர போறாங்க?
எல்லாம்
ஓ காரு இருக்கு. ஆ, அவ்வளவுதான் போல.
ஒரு சாரு
மிளகு பால் குடிக்கணும்.
கண்டிப்பா கலையோட எப்பயுமே பிளஸிங் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட்.
சப்போர்ட் பண்ணுங்க, என்னோட பிரதர் தான், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
பேசின வாய்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆப்பக்கல்ல தோசைக்கல்லு பணியார்கள் உங்களோட வாழ்த்துக்கள்.